ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இன்றைக்கும் நேற்றும் எடுத்த விலாகோட வீடியோஸ் தான் ஆக்சுவலாக. ஸோ ரெண்டு நாள் வந்து நம்ம என்ன பண்ணோம், சிம்பிளான ஹேர் கேர் ரொட்டீனு, ஹேர் கேருக்கு நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எப்படி அதை சரி பண்ண முடியும் அப்படின்ற சில விஷயங்களும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ தான் வந்து மகா சிவராத்திரி வந்து முடிஞ்சுது. ஸோ சிவராத்திரி அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறது நூறு அஸ்வமேத யாகம் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து அன்னைக்கு ஒரு நாள் கண் விழி திறந்து உணவு உண்ணாமல் சிவபெருமானை பற்றி நம்ம பெருமைகளையும் பாடல்களையும் படிக்கிறதுனால கிடைக்கும் அப்படின்னு இந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக எல்லோரும் விரதம் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்குமே இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ இந்த நவராத்திரி விரதத்திலே ரொம்ப முக்கியமான உச்சகட்ட காலம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அது மூன்றாம் கால பூஜை தான். அதோட நேரம் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இங்கே நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் வந்து பதினொன்றையிலேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும். ஸோ அந்த நேரத்தில் நான் வந்து கோயிலுக்கு போய் எம்பெருமானை ரொம்ப திருப்தியாக நிறைவாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். அதே மாதிரியே வீட்டில் நான் சின்னதாக ஒரு சிவலிங்கம் வச்சுருக்கேன். ஸோ வீட்லேயும் சிவலிங்கத்துக்கு வில்வத்தாலையும் பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி திருப்தியாக வீட்லேயும் சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி ஆறு மணியோட தான் விரதம் வந்து பூர்த்தி அடையுது. விரதம் பூர்த்தி அடைஞ்சாலும் நம்ம தூங்கக்கூடாது. இன்றைக்கி நைட்டு தான் நம்ம தூங்கணும். ஈவினிங்கும் சாமி கும்பிட்டுட்டு நைட்டு தூங்கணும். ஆனால் நம்ம வந்து உண்ணாவிரதம் இருந்தோம் அப்படின்னா அது ஆறு மணிக்கோட நம்ம முடிச்சுக்கலாம். வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்றலாம். ஸோ நானும் திருப்தியாக வந்து வீட்டிலலாம் சாமி கும்பிட்டுட்டேன். காலையில் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை, ஏப்ரலே வரல, இங்கெல்லாம் ரொம்ப வெயிலாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் சாதம் வந்து வடித்து காலையில் பழையது மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ நானும் மாமாவும் பழையது தான் சாப்பிட்டோம். தம்பிங்களுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். ஸோ அவங்க அதை சாப்பிட்டாங்க.
இந்த
காலத்தில் தாங்க பீஸா, பர்கர் என்னென்னமோ ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு. அதனால் நம்ம ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஹெல்த் வைஸும் ரொம்ப அஃபெக்ட் தான் ஆகிறோமே தவிர அது நமக்கு ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் கூட ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இந்த நீராகார தண்ணி பழைய சோறு சாப்பிட்டுட்டு போய் தான் காலை ஆறு மணிக்கெல்லாம் அதை அந்த நீராகாரத்தை குடிச்சிட்டு காட்டுக்கு போனாங்க, வயல் வேலைக்கு போனாங்க அப்படின்னா மதியம் வரைக்கும் சரமாரியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க அவங்க. இப்போ பாருங்கள் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் நம்மளோட லைஃப்பில் சில ரொட்டீனை நம்ம வந்து மாற்ற முயற்சி பண்ணால் அது நமக்கு நல்லது. நம்ம மாற்றிக்கிறனால அது குழந்தைங்களையும் போய் சேரும். குழந்தைங்களுக்கும் நம்ம அதை கொடுத்து சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்தலாம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க வந்து ப்ரெட்டு, பீஸா இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சுட்டு சின்ன வயசுலேயே நிறையா நோய் வருது. இந்த காலத்தில் கேன்சர் வந்து அவ்வளோ அதிகமாக வருது. குழந்தைங்கள தான் கேன்சர் வந்து அவ்வளோ தாக்குது அப்படின்ட்டு நிறையா ரிவ்யூஸு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் ப்ளீஸ் குழந்தைங்களுக்கு யாருக்கும் நீங்கள் வந்து இந்த லேஸு இந்த மாதிரி பேக்டு ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த கிண்டர் ஜாய் இந்த மாதிரி இல்லாமல் மேக்ஸிமம் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ஏன்னா நம்ம போய் கஷ்டப்பட்டு உழைக்கிறது, ஃபினான்ஸாக ச நம்ம சேவிங்ஸ் எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு தான் போய் சேரும். அப்படின்ற பட்சத்தில் அவங்க முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு. அதனால் குழந்தைங்கள கொஞ்சம் நல்லா எல்லாம் ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. ஹெல்த் வைஸாக குழந்தைங்க இவ்வளோ அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா ஃபிசிக்கலாகவும் குழந்தைங்க அவ்வளோ அஃபெக்ட் ஆகுறாங்க. பெண் குழந்தைங்களெல்லாம் இந்த காலத்தில் எப்படி வளர்க்குறது, என்ன அவங்களுக்கு எப்படி சேஃப்டி கொடுக்கறது, சேவிங்ஸ் ஒரு சைடு இருந்தாலும் சேஃப்டியை பற்றி யோசிக்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ ரீசெண்டாக கூட இந்த பாண்டிச்சேரியில் ஒரு இஷ்யூ நடந்தது. ஏன்னா நான் இருக்கிறது பாண்டிச்சேரி தான். ஸோ நான் இருக்கிற இடத்துக்கும் அந்த ஊருக்கும் ஒரு half an hour forty five minutes இருக்கும். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் பெண் பிள்ளைங்களுக்கு நம்ம போல்ட்னஸையும் அவங்கள சேஃப்டிக்காக நிறைய சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஸோ அதனால் நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, பெண் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கராத்தே இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்க எப்போவுமே கையில் கொஞ்சமாக இந்த மிளகாத்தூள், பிளேடு ஞாபகம் இருக்குங்களா? நம்மளாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம அம்மா நமக்கு வந்து சேஃப்டிக்கு இப்படி தான் சொல்லி தருவாங்க. பட்டுன்னு நம்ம அவங்கள வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பெண் பிள்ளைங்களையும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும் நம்ம. ஸோ நமக்கு நிறையா கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது இந்த காலத்தில். குழந்தைங்கள பெற்றுக்கிறதே, ஏன்னா குழந்தை பிறக்கிறதே பெரிய சவாலான விஷயமா இருக்குது. வளர்க்குறது அது இதுன்ட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த டாபிக் பற்றி பேசணுன்னா ஸோ நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் ஃபிசிக்கலாகவும் ஹெல்த்தி வைஸும் குழந்தைங்கள நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஸோ அதனால் எல்லோரும் கண்டிப்பாக குழந்தைங்கள கேர் பண்ணுங்கள். இது வந்து இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா, முருங்கைக்கீரை தண்ணி சாறு தாங்க செஞ்சுருந்தேன். ஏன் இந்த முருங்கைக்கீரை தண்ணி சாறு அப்படின்னா, முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குங்க. முந்நூறுக்கு மேலே இருக்க உடம்புல இருக்கிற நோய்களை குணப்படுத்தியக்கூடிய சக்தி வந்து இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. அதனால் முருங்கைக்கீரை வாரத்தில் ரெண்டு தடவை நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரையில் முருங்கைக்கீரை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது முடி வளர்ச்சியை தூண்டும். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லோரும் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, கீரையிலே சளி பிடிக்காத ஒரே கீரை அப்படின்னா அது முருங்கைக்கீரை தான். அதை நம்ம எந்த சீசன் வேணாலும் எடுத்துக்கலாம். சம்மர் சீசன்லேயும் எடுத்துக்கலாம், ரெய்னி சீசன்லேயும் எடுத்துக்கலாம். அதனால் முருங்கைக்கீரை வந்து கடைஞ்சி சிலர் சாப்பிடுவாங்க. நான் எப்படின்னா பருப்பு போட்டு பருப்பு போடும்போது அது கொஞ்சம் நமக்கு ப்ரோட்டீனாக இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அதனால் சாம்பார் மாதிரி வச்சேன். இது வந்து சொல்கிறதே எங்கள் ஊர் பக்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முருங்கைக்கீரை தண்ணி சாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சாம்பாரே எப்படி இருக்குன்னா நல்லா தண்ணியாக இருக்கும், அதனால் அப்படி சொல்லுவாங்க. மிளகாத்தூள் போட மாட்டோம், கிள்ளி தான் போடுவோம். மிளகா கிள்ளி போட்டு வைப்போம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சாம்பார். ஸோ இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறது அப்படின்னு நான் வீடியோவிலே காட்டியிருக்கேன். ஹேர் க்ரோத்துக்கு முருங்கைக்கீரை அவ்வளோ நல்லது. நம்ம இது இந்த கீரை வந்து சும்மா சாதாரணமாக ரோட்லேயே கிடைக்கிற கீரை தான். ஆனால் இதெல்லாம் நம்ம சாப்பிடாம இந்த ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். நம்ம ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறது ஹேர்க்கு அப்ளை பண்ணுறதோட எதையுமே இன்டேக்காக எடுக்கும்போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் உடனே கிடைக்கும். அதனால் பொதுவாக இந்த எண்ணெய் தடவுறது, இந்த சீரம் அப்ளை பண்ணுறது, மசாஜ் பண்ணுறது, ஸ்ப்ரே பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தாங்க ஹேர் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் நம்ம இன்டேக்காக, அதாவது சாப்பிடும்போது இந்த மாதிரி கருவேப்பிலை சாதம், கருவேப்பிலை பொடி, இது மாதிரி முருங்கைக்கீரை, இது மாதிரி நம்ம உள்ளே சாப்பிடும்போது அது இன்னும் நம்மளுக்கு வந்து ஸ்கால்ப்புக்கெலாம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். எல்லாத்தையுமே இன்டேக்காக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே இருந்தாலும் நம்ம ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணுங்க. டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக அமைதியான வாழ்க்கை முறையும் ஹேர் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே என்னோடய பிஹெச்டி ரிசர்ச் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்படி தான் என்னோடய டே போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.